ஒரு பள்ளிக்கு நிர்வாகம் இருக்கக்கூடிய நேரம், நிர்வாகம் செய்யக்கூடிய நேரத்துல அவன் அதிருக்கி இவர் செய்திருக்கி அவர் அதோட தொடர்பு இவரோட தொடர்பு, இதை பார்க்கறதுக்கு முன்னால மஸ்ஜிதுடைய நிர்வாகிகள் இமாம் ஜமாத்தோட முன்சப்ல இருந்து ஃபஜ்ருடைய தொழுகையை சொல்லுறாங்களா? ஃபஜ்ர் தொழாதவனை தூக்கி நிர்வாகத்துல போட்டா முதலாவது ஒரு ஊருக்கு முசீபத்தும் அடிக்கிறது ரஹ்மத்தும் அடிக்கிறது நிர்வாகத்தை வச்சுட்டாங்க. நிர்வாகிகள் தொழுந்தால் முதலாவது ரஹ்மத் அல்லாஹ் இறக்குறான் அந்த ஊருடைய நிர்வாகிகளுக்கு. அந்த ரஹ்மத்தை தான் அல்லாஹ் என்ன செய்யறான், மற்ற மக்கள் இஷ்யூ பண்ணி அல்லாஹ் உத்தாலா கொடுக்குறான். நிர்வாகிகள் ஃபஜ்ர் இல்லாம குடும்ப வாழ்க்கையை முடுங்கி போட்டு குளிப்புடைய பரலோட அவர்கள் ஊர்ல தூங்குவாங்கன்னு சொன்னால் அவர்களுக்கு இருக்கக்கூடிய முசீபத் ஒரு ஊரை தான். அதனால நிர்வாகிகளும் என்ன செய்யணுமா, ஃபஜ்ருக்கு தொழக்கூடிய நிர்வாகிகள் பள்ளிகளுக்கு நிர்வாகம் செய்ய வரணும். அதுல தான் பரக்கத் அல்லாஹ் வச்சிருக்கிறான், அதுல தான் அல்லாஹ் ரஹமத் அல்லாஹ் வச்சிருக்கிறான். மூணாவது பகுதி, என்னோட பொஸ்மார்கள், கண்ணியமான சகோதர பெரியார்களே, உங்களோட கடையில் ஒரு 10 பேர் வேலை செய்யறேன்னு சொன்னா நீங்க சந்தோஷம் அடைகிறீங்க, மாஷா அல்லாஹ் எனக்கு கீழால வேலை செய்யறவன் எனக்கு நல்லா சம்பாதிச்சு தாரான் இப்படின்னு சொல்லி ஒரு சைடை மட்டும் பார்க்காம உங்களோட கடையில உள்ள ஆட்களுக்கு நீங்க தொழுறதுக்கு சந்தர்ப்பம் கொடுத்திருக்கிறீங்களா? அவன் ஃபஜ்ர் தொழுதுட்டான் கடைக்கு வாரானா? எனக்கு தெரிஞ்ச அளவுல நான் கொழும்பெரிய நானும் பஜார்ல இருக்கிறவர் தான். கண்ணியமானவர்களே, கண்ணியத்துக்கு அல்லா நல்லடியார்களே, ஒரு பொஸ் ஒன்று இருக்கிறாரு, பேரூர் கேட்கவானம், அல்ல அவர்களுக்கு ரஹமத் செய்யட்டும். சின்ன வயசு, சின்ன வயசு, ஆனா பெரிய ஒரு கடைக்கு பொறுப்புதாரியா இருக்கிறார். அவர் என்ன செய்யறார், அவருக்கு கீழால 10 பேர் வேலை, 10 பேர் வேலை. அவர் என்ன செஞ்சுக்கிறார், பிசினஸுக்கு ஒரு குரூப் ஓபன் பண்ணிருக்கிறாரு, ஃபஜ்ர் தொழுகைக்குன்னு சொல்லி ஒரு குரூப் ஒன்று ஓபன் பண்ணிக்கிறாரு. ஒவ்வொரு கடையில வேலை செய்யக்கூடிய ஒவ்வொருத்தருக்கும் ஃபஜ்ருடைய நேரத்துல கால் அடிக்கி ஃபஜ்ருக்கு ஏற்பாட்டுவார். இப்படி அவரோட பொஸ் ஒன்று காட்டேறி போயிட்டார். அவர் சொன்ன ஒரே ஒரு ஸ்லோவான வார்த்தை, பொஸ்மார்கள் பாய்க்கக்கூடிய வார்த்தை என்னது? அடே கடையில வியாபாரத்தை பாரு அப்படி இப்படின்னு சொல்லி தேவையில்லாத வார்த்தை பாய்ப்பாங்க. அவர் பாய்க்கக்கூடிய ஒரே வார்த்தை, அல்லா இன்னைக்கு வியாபாரம் போவாட்டி பரவாயில்ல, எவனும் என்னோட கொழும்பு பேச்சில சொல்றேன்டா, எவனும் தயவு செய்து ஃபஜ்ர் சொல்லுவாம கடைக்கு முசீபத் புடிக்க மோட்டோட வர்றாங்க. இதுதான் அவரோட கட்டளை. இந்த பயத்துல என்ன நடக்குது, கொடியமாக்கள் ஃபஜ்ருடைய தொழுகையை தொழுந்துட்டு வாராங்க. இப்ப அந்த கொடியமாக்களே சொல்றாங்க, இவ்வளவு காலமா எங்களோட கால நேரத்தை நாங்க அநியாயமாக்கினோம், ஃபஜ்ர் தொழுகை எவ்வளவு பெரிய பரக்கத் கொண்டு இருக்கான்னு சொல்லி நாங்க இப்பதான் விளங்கினோன்றாங்க. அல்லாஹ் அக்பர். இப்படியாப்பட்ட சிந்தனைகள் வாரதிருக்கே பெரிய விஷயம் கண்ணியமானவர்களே. அதனால கண்ணியமானவர்களே, கடையில வேலை செய்யறவன்ட்ட ஃபஜ்ருடைய தொழுகை இருக்கான்னு சொல்லி பாருங்க. அது இல்லாட்டி உங்களோட கடை ஒரு நாளும் முன்னேற்றத்துக்கு வராது. ஹோட்டல் வியாபாரிகளே, யாராவது ஹோட்டல் வியாபாரத்தை இருந்தால் அனைவர் பிச்சம் பிச்ச ஹோட்டல் அவர்கள் தஹஜ்ஜுடைய நேரத்தில் தான் கடையை திறக்கிறாங்க. ஆனா கவலைக்குரிய விஷயம் என்ன, அவர்கிட்ட தஹஜ்ஜத் இல்ல. அதை ஒரு 2 ரக்கா தஹஜ்ஜத் தொழுறது கஷ்டம். பள்ளி பக்கத்துல இருக்கு, ஒரு 2 ரக்கா தஹஜ்ஜத் தொழுறது உங்களுக்கு கஷ்டமா இருக்கா? ஃபஜ்ருடைய தொழுகை சொல்றது கஷ்டமா இருக்கா? கொத்தடிக்கிறவன்ட்ட ரொட்டி அடிக்கிறவன்ட்ட தொழுகை இல்ல. அந்த முசீபத் குடிக்க கையால சாப்பாட போடுறான், ஃபஜ்ரை தொழுந்துட்டு அவன் கடையில டீயை குடிக்க போறான். அவன் முசீபத் சேர்ந்து இந்த மனுஷனுக்கு தான். வெளிப்படையா சொன்ன பிறகு இதுதான் உண்மை. பேச்சுக்கள் காரமா இருந்து யாரும் கோவிச்சு கொள்ளவானாம். வெளிப்படையா இதுதான் காரணம். நாங்க எங்கேயும் போக தேவையில்ல. வாழ்க்கைய வல் ஃபஜர் அல்லாஹ் சொல்றான், ஃபஜ்ருடைய நேரத்தின் மீது சத்தியமாக ஃபஜ்ரை கொண்டு உன்னோட வாழ்க்கையை ஆரம்பி, உன்னோட குடும்ப வாழ்க்கை, உன்னோட இல்லற வாழ்க்கை, உன்னோட தொழில் தொடர்பு, உன்னோட வாழ்க்கை எல்லா விதமான பரக்கத்தை அல்லாஹ் உனக்கு திறந்து தருவான். ஃபஜ்ருடைய தொழுகை உன்னோட வாழ்க்கையில இல்லையோ நீ ஒன்று நினைக்கணும், நான் செஞ்ச எப்பயோ செஞ்ச பாவத்துக்கு அல்லாஹ் தண்டனை தந்திருக்கிறான். அதனால இன்ஷா அல்லாஹ் இதுக்கு பின்னால் இந்த வாழ்க்கையை நான் ஃபஜ்ரை கொண்டு ஆரம்பிப்பேன்னு சொல்லி உறுதியான நீயத்தோட குத்துபா பிரசங்கத்துக்கு நாங்க ஓத்தர வெளிப்போம். கண்ணியமான சோதரர்களே, அந்த அடிப்படையில் ரப்புல் இஸ்ஸத் அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா கொஞ்ச காலத்தை உலகத்துடைய வாழ்க்கை அல்லாஹ் தந்திக்கிறா. கண்ணியமானவர்களே, நாளை என்பது இல்ல, அடுத்த செகண்ட் பார்ப்போம், அடுத்த வருஷம் பார்ப்போம் இல்ல, இருக்கிற சந்தர்ப்பத்தை சரியான முறையில பயன்படுத்திக் கொள்வோம். இன்னைக்கு மௌத்துடைய செய்திகள் கண்ணியமானவர்களே, வயசு வித்தியாசம் இல்ல. 90 வயசு அப்பா மூச்சை இழுத்து இழுத்து இருக்கிறாரே, மகன்மார்கள் கஃன் புடவையே வாங்கி வச்சாச்சு, இன்றைக்கோ தெரியா நாளைக்கோ தெரியாதுன்னு சொல்லி. ஆனா அவரு அந்த பெட்ல இருந்து கொண்டு எத்தனையோ ஜனாதா செய்தியை காதுல கேட்டுக்கொண்டிருக்கிறார். அப்பாவோட பேரன் மௌத்தாம், அப்பாவோட பேத்தி மௌத்தாம். ஆனா இவர் பேர் சேர்ந்த பாடு இல்லை. மவுத் அந்த அளவுக்கு ஒவ்வொருத்தட்ட நெருக்கமா இருக்கு. நாங்க மௌத்தா போயிட்டு கபூருக்கு வந்த கபூர்ல போய் அடக்கம் செய்ய போறோம். கண்ணியமான சகோதரர்களே, பெரியார்களே, யாரும் வரமாட்டாங்க. என் அன்பான மனைவியா இருந்தாலும் அவ சொல்ல மாட்டா, நான் மௌத்தா போனதன் பின்னாலே இந்த மாப்பிள்ளைக்கு இங்க சியாரமான கத்துக்கள் யாராவது சொல்லுவாங்களா? மையத்து போயிட்டு அடக்கம் செய்யுங்க, ஒரு வருஷத்துல அவ இன்னொரு கல்யாணம் முடிச்சு கொள்வா. இதுதான் உலகத்துடைய வாழ்க்கையினுடைய சுருக்கம் கண்ணியமானவர்களே. அதனால மௌத்துக்கு முன்னால எங்களை நாங்க தயாரித்துக் கொள்வோம், தக்குவாவை சம்பாதித்துக் கொள்வோம்.